இன்று கிறிஸ்துவுடன் வேத தியானமும் ஜெபமும். ஜூன் 16, திங்கள், 2025. வேத வாசிப்பு. மார்க்கு 8ஆம் அத்தியாயம் 31 முதல் 38 வரை உள்ள வசனங்கள். என் சிலுவை. பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றக் கடவன். மார்க்கு 8ஆம் அத்தியாயம் 34ஆம் வசனம். கிறிஸ்துதாமே சிலுவை சுமந்து விட்டார், நான் ஏன் சுமக்க வேண்டும் என்று சிலர் கேட்பதுண்டு. பிரியமானவனே, கிறிஸ்து சுமந்த சிலுவையை யாருமே சுமக்க முடியாது. அவரும் இன்னொரு தரம் அதை சுமக்க தேவையும் இல்லை. ஆண்டவர் தாம் உலகிற்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றி பரத்துக்கு ஏறி பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அங்கு அவர் களைத்துப் போய் உட்காரவில்லை, வெற்றி வேந்தனாக வீற்றிருக்கிறார். அவர் சிலுவையிலே செய்து முடித்ததை நாம் சுதந்தரிக்கும் வரை காத்திருக்கிறார். சிலுவை என்பது நிந்தையை, அவமானத்தை குறிக்கிறது. அது மரணத்தை சுட்டிக்காட்டுகிறது என்பது சத்தியம். இந்த நிந்தையையும் அவமானத்தையும் மரணத்தையும் பற்றி பேச பேதுருவுக்கு விருப்பமில்லை. இயேசு தமது மரணத்தை பற்றி கூறியபோது பேதுருவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படி பேச வேண்டாம் என்று பேதுரு இயேசுவை இரகசியமாக கடிந்து கொண்டார். ஆனால் அப்பாலே போ சாத்தானே என்று பேதுருவை கடிந்து கொண்ட இயேசு, தம்மை பின்பற்ற விரும்புகிறவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு தம்மை பின்பற்றி வரக்கடவன் என்றார். ஆனால் பாருங்கள், இயேசு இவ்வார்த்தைகளை கூறிய போது அவர் தமது சிலுவையை இன்னமும் சுமந்திருக்கவில்லை. ஆனால் தாம் சுமக்க வேண்டிய சிலுவையை அவர் அறிந்திருந்தார். தம்மை பின்பற்றுகிறவர்களும் தமது நிமித்தம் நிந்தைகளையும் அவமானங்களையும் ஏன் மரணத்தையும் கூட சந்திக்க நேரிடும். அதை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவன் தம்மை பின்பற்றலாம் என்பதையே ஆண்டவர் பேதுருவுக்கு உணர்த்தினார். ஏன் தெரியுமா? உலகமும் பாவமும் நமக்கு இன்பத்தை தரலாம், அதன் முடிவோ துன்பம்தான். தேவனுக்குரியவைகளை இந்த உலகம் வெறுக்கிறது. மாம்சத்திற்கு எதிரான எந்த ஒரு காரியத்தையும் உலகம் அருவருக்கிறது. அப்படி இருக்க பாவத்தை வெறுத்து மாம்ச கிரியைகளை அருவருத்து கிறிஸ்துவினுடைய வழியில் நடக்கும் ஒருவனை இந்த உலகம் நிம்மதியாக இருக்க விடுமா? தேவப்பிள்ளையே, கிறிஸ்துவின் வழியில் உனக்கு துன்பமும் பாடுகளுமா? கலங்காதே, நீ பாக்கியவான். நீ சுமப்பது துன்பம் அல்ல, அது கிறிஸ்துவுக்குள்ளான சிலுவை. அதன் முடிவு மரணமாக தெரியலாம், ஆனால் அது முடிவல்ல. அது உயிர்த்தெழுதலுக்கும் நித்திய வாழ்வுக்குமான ஆரம்பம். இது மாய்மால வார்த்தையல்ல, சத்தியம். நீ உன் சிலுவையை சுமப்பாயா? ஜெய், எனக்காக சிலுவை சுமந்தவரே, உம் வழியில் நடக்க என்னை ஒப்புவிக்கிறேன். உமது நிமித்தம் நிந்தைகள் பாடுகள் வந்தாலும் அந்த சிலுவையை சுமந்து உம்மை பின்பற்ற எனக்கு பெலன் தாரும். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக.